அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி மகேஷ் ஐயர் வர்றதை பற்றி தான் சொல்ல இருக்கின்றேன். இந்த கந்த சட்டி விரதத்தோடு வர இருந்தது, அந்த டைம் நேரம் சரி வரவில்லை. இப்போ தை மாதம் பொங்கலை ஒட்டி வருகின்றார். பதிமூன்று பதிமூன்றாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி மட்டும் நிற்பார். நீங்கள் அவருடன் தொடர்பு கொள்ள விரும்பினால் நேரடியாக கதைக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் நான் என்னுடைய நம்பரை கீழே கொடுப்பேன். நீங்கள் அதன் தொடர்பு கொண்டால் நான் எப்போ எங்கே சந்திக்கலாம் என்றதை சொல்லுவேன். அவர் அதாவது ஜோதிடர் மகேஷ் ஐயா, அவரிடம் நிறைய அன்பர்கள் என்னிட்ட கேட்டிருந்தார்கள், எப்போ அடுத்த முறை வருவார், அவரிடம் குறிப்பு பார்க்கவோ பொருத்தம், அதாவது பொருத்தம் பார்க்குறதுக்கோ, வார பலன் பிள்ளைகள்ட குறிப்பை கொடுத்து பலன் அவைகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கோ அவரோட கதைக்க வேண்டும் என்று சொல்லி க கேட்டிருந்தீர்கள். அந்த முறைத்தான் இந்த மூன்று நாட்கள் எடுத்திருக்கின்றேன். உங்களுக்கு யார் யார் நீங்கள் கதைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நேரத்துக்கே என்னுடன் தொடர்பு கொண்டால், நான் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு என்ன நேரம் நீங்கள் வரலாம் என்று சொல்லி கதைச்சு அப்பாயின்மெண்ட் எடுக்கலாம். என்னென்னு சொன்னால் ஒரே நேரத்தில் வந்து நின்று பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நேரத்துக்கே என்ன டைமண்டு என்னோட கதைச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்துக்கண்டு உங்களுக்கு தரப்படுற நேரத்துக்கு வந்தால் உங்களுக்குரிய கேள்விகளை நீங்கள் ஆறுதலாக தனியாகவே இருந்து அவரிடம் கதைச்சு குறிப்பு சாதகத்தை பார்த்து செல்லலாம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் அல்லது இது சம்பந்தப்பட்டு கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் என்னென்று தொடர்பு கொண்டு கதைத்துக் கொள்ளுங்கள். இங்கே அதாவது மகேஷ் ஐயாவுடன் கதைக்க அல்லது குறிப்பு பார்க்க ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ள விரும்போர் என்னுடன் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு எந்த விலாசத்துக்கு வர வேணுமென்றதை நான் நேரடியாக உங்களுக்கு தருவேன். இதோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.